நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads payment சம்மந்தமான சில யூடியூப் சேனல்கள் இந்த ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து உண்மையாக இருக்குமா அல்லது பொய்யா இருக்குமான்னு சொல்லி நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க, சரிங்களா? உங்களுக்கு நான் வந்து இந்த செய்தி உண்மை, இந்த செய்தி பொய் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நண்பர்களே, ஒரு சேனலில் சொல்கிறாங்க பேமெண்ட் அப்டேட் பற்றி. நமது எம்டி வந்து பார்த்திங்கன்னா என்ன சென்னையிலே தான் இருக்கிறாருங்களா, சரிங்களா? ஒரு நாள் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு கோயம்புத்தூர் வந்து போக போகிறாருங்களாம். பதினஞ்சு நாள் ஏன் அங்கே இருக்கிறாருன்னா, தினமும் வந்து கையெழுத்து போடணுமா. தினமும் வந்து அவர் போயிட்டு அங்கே இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டுட்டு வரணுமா. அதே மாதிரி பார்த்தோன்னா பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை வந்து இவர் அவங்க குடும்ப லாயர்ஸ்ன்னு சொல்கிறாரு சில டைமில், சில டைமில் வந்து உறுப்பினர்கள்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறவர் இவங்கக்கிட்ட வந்து இவர் பேசினாராம். பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பேமெண்ட்டு பற்றிய விஷயங்கள் இப்போ எதுவும் பேசக்கூடாது, பதினஞ்சு நாளைக்கு பிறகு தான் பேச வேண்டும். ஏன்னா வந்து சில நிபந்தனைகள் வந்து இருக்கிறதுனால பதினஞ்சு நாளைக்கு பிறகு இதை பற்றி நாங்களே ஒரு அறிவிப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு, குடும்ப உறுப்பினர் சொன்னார்னு சொல்கிறாரு. இன்னொரு டைம் என்ன சொல்கிறாரு, குடும்ப லாயர்ஸு குடும்ப லாயர் வந்து சொல்கிறேன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? டோட்டலி வந்து பார்த்தோன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, வருகின்ற இருபதாம் தேதிக்கு மேலே தான் பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். இதை நான் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்டே கேட்டுட்டேன், குடும்ப லாயர்கிட்டே கேட்டுட்டேன் அப்படின்னு வந்து அந்த யூடியூப் யூடியூபர் வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி வந்து இப்போது இந்த கணக்குகளாக பேங்க்கு கணக்குகளாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இது வந்து இஓடபிள்யூலேருந்து முறையான ஒரு லெட்டர் வாங்கி அது வந்து அந்த தடையை வந்து நீக்க போகிறாங்க. தடையை நீக்கப்பட்ட பிறகு தான் உறுப்பினர்களுக்கு வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியே வந்து நண்பர்களே இவர் வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி சொல்கிறாரு. சரிங்களா? நான் இப்போ பார்த்து ஒரு ஒரு சில மணி நேரம் தான் ஆகுது. அந்த பதிவை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ம் இந்த தகவல் வந்து உண்மையா அல்லது பொய்யான்னு நீங்கள் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். என்னை பொறுத்தளவு வந்து இவர் எக்ஸ்ட்ரா பீட்டு போடுறாரு எல்லா விஷயத்துலையுமே, சரிங்களா? இது எக்ஸ்ட்ரா பீட்டு தான் போடுறாரு. இவர் வந்து இவர் போயிட்டு அப்படியே நேரடியாக வந்து குடும்ப உறுப்பினர்கிட்ட குடும்ப லாயர்கிட்ட உட்காந்து பேசினார மாதிரி வந்து இவர் வந்து சொல்கிறாரு. அது கூட இவர் வந்து திரு நமது எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து நேரடியாக வந்து பேட்டி காண போகிறாராம். பேட்டி காணும் போது கேட்கும்போது இவங்க இது மாதிரிலாம் சொன்னாங்களாம், இப்போ வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, பாஞ்சு நாள் கழித்து தான் எல்லா விஷயங்களும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து இவர்கிட்ட சொன்னதாக தகவல் வந்து சொல்கிறார். நண்பர்களே, தினந்தினம் வந்து ஒரு வதந்தி நம்ம my V three ads பேமெண்ட்டை பற்றி தினமும் ஒரு வதந்தி, தினமும் ஒரு செய்தி, தினமும் ஒரு பொய் தகவல். ஓகேங்களா? யாரும் வந்து உண்மையாக சொல்கிற மாதிரி இல்லை, பேசுகிற மாதிரி தெரியல. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமது எம்டி வந்து கண்டிப்பாக பேசணும். எம்டி வந்து கண்டிப்பாக பேசணும். பேசினாதான் இதுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவுகள் பிறக்கும். இல்லைன்னா ஆயிரம் யூடியூபர்ஸு இது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆயிரம் சோஷியல் மீடியாவில் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயத்த அப்படியே வந்து அதே இமேஜினேஷன் பண்ணி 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 நிறைய விஷயங்களாக சொல்லுவாங்க, சரியா? சோஷியல் மீடியாவில். அதால் வந்து இதுக்கெல்லாம் ஒரே காரணம் நமது எம்டி வந்து நமது யூடியூப் சேனலிலோ, அதாவது எம்டி ஃபார்ம் சேனலிலோ அல்லது வெப்சைட்லேயோ வந்து அவர் நேரடியாக வந்து உறுப்பினர்கள்கிட்ட வந்து பேசினாதான் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இல்லைன்னா வந்து இது மாதிரி வந்து பேமெண்ட்டு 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 ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஒரு செய்தி ஒரு யூடியூபர் என்ன சொல்கிறாரு, பணம் வந்துடுச்சு, நாளை மறுநாள் நாளை இரவு கிடைக்கும் உறுப்பினர்கள்கிட்டன்றாரு. இன்னொருத்தர் இப்போ சொன்ன மாதிரி தான் இன்னொரு பாஞ்சு நாள் இருபதாம் தேதிக்கு மேலே கிடைக்கின்றாரு. இவர் சொல்கிறவர் திருப்பி இருபதாம் தேதிக்கு மேலே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே பணம் கிடைக்கும். முதல்ல இருபதாம் தேதின்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதின்னு சொல்கிறாரு. அவங்கவங்க உறுப்பினர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அமௌண்ட்டு போட்டு ஒரு ஆறு மாதம் பணம் வராமல் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இதில் யூடியூபர் ஒரு விஷயத்த மாற்றி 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 பேசி திரிச்சு பேசி வேறு வேறு மாதிரி சொல்லி உறுப்பினர்களை வந்து மனக்குழப்பத்துக்கு உள்ளாக்குறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நமது எம்டி வந்து நம்மிடத்தில் முன்னாடி தோன்றி செய்தி சேனல்லையோ அல்லது யூடியூப்லேயோ வந்து தோன்றி அவர் வந்து இதுக்கான விளக்கம் வந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது தான் நம்ம உறுப்பினர்கள் அமைதி ஆவாங்க. ஏன்னா எம்டி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உறுப்பினர்களும். எவ்வளோ பேர் என்னென்ன கோயிலுக்கெல்லாம் போய் பிரார்த்தனைலாம் பண்ணிட்டு வந்தாங்க, எவ்வளோ பேர் என்னென்ன விஷயங்களை செஞ்சாங்க நமது எம்டி வரணும்னு சொல்லிட்டு. அவங்க படாத கஷ்டங்கள் இல்லை. உறுப்பினர்கள் my v three ads உறுப்பினர்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, அவ்வளோ கஷ்டங்கள் பட்டாங்க. அதற்கு ஒரு பலனாக தான் நமது எம்டி வந்து வெளியே வந்திருக்கிறாரு. எம்டி வந்து வெளியே வந்திருக்கிறாரு. வெளியே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்க உறுப்பினர்கள். உறுப்பினர்கள் திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு நாள் அந்த ஆரம்பத்தில் அந்த பெயில் கடித்து வந்தார் இல்லையா, அப்போ எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களோ அந்த சந்தோஷம் இப்போ இல்லை. ஏன்னா இப்போ அவர் பெயில் கடித்து ஒரு ந மூன்று நாலு நான்கு ஆகுது. பட் இருந்தாலும் இன்றைக்கி அந்த சந்தோஷம் இருக்குதா உறுப்பினர்களுக்குன்னா இல்லை. காரணம் நமது எம்டி வந்து பேசலை. சரிங்களா? சில நிபந்தனைகள் அவருக்கு இருக்கிறது உண்மை தான். வெளியில் போகக்கூடாது, வெளியில் யார்கிட்டையும் பேசக்கூடாது இருக்கிறது உண்மை தான். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் வந்து உறுப்பினர்கள் வந்து மூவ் பண்ணணும், அவர் பார்க்கணும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.